ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். நம்பிக்கையோடையும் தைரியமாக வருங்க, நிச்சயமாக நல்லதே நடக்கும். கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை உங்களோட சாய்கிட்ட ஒப்படைச்சிடுங்க, அவர் பார்த்துக்குவார். ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து நேர்மறை சிந்தனையோடு வந்து அணுகணும். இன்றைக்கி வந்து நல்ல நாள், காலைல எந்திரிக்கும் போதே நம்ம எப்படி எந்திரிக்கணும், நல்ல எண்ணங்களோடையும் நல்ல சிந்தனைகளோடையும் இன்றைக்கி வந்து நல்லது நடக்க போகுது அப்படிங்கிற அந்த சிந்தனையோடு தான் வந்து எந்திரிக்கணும். இரவு தூங்க போகும்போதும் வந்து நாளைக்கு காலையில் விடுகின்ற விடியல் எனக்காக விடிய போது, ஏதாவது நல்லது நடக்கும், நிச்சயமாக மாற்றம் நிகழும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தோடு தான் வந்து தூங்க போகணும். ஒருவேளை இன்றைக்கி ஏதாவது ஒரு எதிர்பாராத ஒரு கெட்ட சம்பவங்கள் நடந்திருந்தால் கூட நாளைக்கு சரியாயிரும், இன்றைக்கி இது நடந்துச்சுன்னா நாளைக்கு தொடராது, இதற்கான ஒரு தீர்வு நாளைக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த ஒரு எண்ணத்தோடு நம்ம வந்து அடுத்த நாளை வந்து எதிர்கொள்ளணும். இப்படி தான் ஒவ்வொரு நாளையும் நம்ம வந்து பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த ஆவணி மாதத்தோட ஒரு சிறப்பை வந்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம், ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாட்கள் இந்த ஆவணி மாத நாட்கள். ஒவ்வொன்றும் இறைவனால் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு நாட்கள். சின்ன சின்ன விஷயத்தில் கூட நம்மளை நம்மளே இந்த மோட்டிவேஷன் வந்து பண்ணிக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆவணி மாதம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு மாதம். இயற்கையாகவே வந்து நிறைய விசேஷங்கள் வந்து அமைந்த ஒரு மாதம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். தமிழ் மாதங்களில் சித்திரையில் தொடங்கி பங்குனி வரைக்கும் நிறைய வந்து விசேஷங்கள் வந்து இருக்கும். ஒவ்வொரு மாதத்திற்கும் வந்து தனி சிறப்பு வந்து உண்டு. அதுவும் இந்த ஆவணி மாதம் நம்ம எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். எப்போதும் எல்லாரும் ஒன்று சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆடி போய் ஆவணி வந்தால் நன்மை கூடி வரும்னு. ஒரு படத்தில் கூட காமெடியாக சொல்லியிருப்பாங்க சரண்யா அம்மா வந்து, என்னோட பையன் டாப்பில் வந்துடுவான், ஆடி போய் ஆவணி வந்தால் அவன் டாப்பில் வந்துடுவான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சும்மா வெறும் வாய் வார்த்தைக்காக மட்டும் அது வந்து சொல்கிறது கிடையாது. இயற்கையாகவே ஆவணி மாதத்திற்குன்னு தனி சிறப்பு வந்திருக்கு. அதில் என்னென்ன சிறப்பு அடங்கியிருக்குன்னு வந்து பார்த்துடலாம். இதை முழுவதுமாக கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்கா அப்படின்னு நீங்களே வந்து சிந்திப்பீங்க. உங்களுக்கும் வந்து ஒரு நல்ல எண்ணங்கள், பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து வரும். தெரிஞ்சுக்கோங்க. உங்களுக்கும் உங்கள் சார்ந்தவங்களுக்கும் நீங்கள் இதை நாலு பேருக்கு போய் சொல்லலாம்.
பொதுவாக ஆடி மாதத்தில் ஒரு சில நல்ல நிகழ்ச்சிகள்லாம் செய்ய மாட்டாங்க. ஆவணி தொடங்கியதும் எல்லா நல்ல நிகழ்ச்சிகளும் ஒன்று ஒன்றா வந்து வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. திருமணம் இதெல்லாம் வந்து ஆடி மாதத்துலேருந்து இல்லாத செய்யாத ஒரு சில விஷயங்கள் எல்லாம் ஆவணி மாதத்தில் நடைபெற ஆரம்பிச்சிடும். இது ஒன்று. அடுத்ததாக ஆவணி மாதத்தில் தான் விநாயகரோட அவதாரம், விநாயகர் சதுர்த்தி வரும். அப்புறம் நமக்கு ரொம்ப பிடித்த ஒரு கடவுள் கிருஷ்ண அவதாரம், கிருஷ்ண ஜெயந்தி. சத்தியத்தை காப்பதற்காகவும் அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்துவதற்காகவும் மகாவிஷ்ணு எடுத்த ஒன்பதாவது அவதாரமே கிருஷ்ண அவதாரம். நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆவணி மாதத்தில் தேய்பிறையின் எட்டாம் நிலையில் ரோகிணி நட்சத்திரம் சேர்ந்த நாளில் இவ்விழா நிகழ்கிறது. இதுவும் வந்து ஒரு கூடுதல் சிறப்பு இந்த ஒரு மாதத்திற்கு. அதே மாதம் விநாயகர் சதுர்த்தியும். வினைகளை போக்குபவர் விநாயகர். எந்த ஒரு காரியத்தை தொடங்கினாலும் அது எவ்வித தடையும் இல்லாமல் முற்று பெற விநாயகர் வழிபாட்டுடன் தொடங்குவது நமது வழக்கம். எந்த செயல்களை செய்யும் முன்பும் பிள்ளையார் சொல்லி போட்டு தான் நம்ம வந்து ஆரம்பிக்கிறோம். கணபதியை வணங்கினால் காரிய தடைகள் விலகி நல்லது நடக்கும். விநாயகனை வணங்கினால் வினை எதுவும் நெருங்காது. முழு முதற் கடவுளான விநாயகர் ஜெயந்தி ஆவணி மாதத்தின் வளர்பிறை சதுர்த்தி திதியை விநாயகர் சதுர்த்தி என்று நம்ம வந்து அழைக்கிறோம். அன்று தான் வந்து விநாயகர் சதுர்த்தி வந்து கொண்டாடுறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த ஆவணி மாதத்தில் நிறைய திருமணங்கள் நடக்கும், நம்ம எல்லாருக்கும் தெரியும். இது மட்டும் இல்லாமல் புது வீடு கட்டி குடி போகிறவங்க கிரக பிரவேசத்துலேருந்து நிறைய நல்ல விஷயங்கள் தொடர்ந்து எல்லாமே நல்லதாக தான் நடந்துகிட்ருக்கும். எங்கே பார்த்தாலும் நல்ல செய்திகள் நம்ம காதில் வந்து விழுந்துக்கிட்டே இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆவணி மாதத்தில் நம்ம துவண்டு போகவே கூடாது. மிகவும் முக்கியமான நாட்களாக இதெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம எப்பொழுதும் நேர்மறை சிந்தனைகளோடு இருந்தோம் அப்படின்னா நிச்சயமாக இந்த ஒரு மாதத்தில் நம்ம எல்லாருக்கும் நல்லது தான் நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க, தைரியமாக இருங்க. ஒவ்வொரு நாளும் தொடங்கும்போது இந்த நாள் எனக்கான நாளுங்கிற ஒரு சிந்தனையோடு தொடங்குங்க. நிச்சயமாக நல்லதாகவே நடக்கும். அதே மாதிரி நீங்கள் அந்த நாளை முடிச்சிட்டு இரவு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நடந்ததெல்லாம் நினச்சி பார்த்துட்டு அடுத்ததாக வரப்போகிற நாள், அடுத்த விடியல் எனக்காக விடிய போகிறது, அந்த ஒரு எண்ணத்தோடையும் உறங்கிறதுக்கு வந்து போங்க. இது ரெண்டையும் தவறாமல் கடைபிடித்தீங்கன்னா ஒவ்வொரு நாளும் உங்களுக்கான ஒரு நாளாக இருக்கும். ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் எப்பொழுதும் உங்களை சுற்றியே இருக்கிற மாதிரி இருந்து பார்த்துக்கோங்க. எப்பொழுதும் வந்து சோர்ந்து போன மாதிரி இருக்காதிங்க, எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்காதிங்க. நம்ம ஆன்மீக மோட் மோட்டிவேஷன், அதாவது சாய் மோட்டிவேஷன் சேனலில் தொடர்ந்து சொல்கிறது ஒரே விஷயந்தான். பொதுவாகவே சொல்லுவாங்க ஒரு விஷயம், ரொம்ப தீவிரமான பக்தி மோட்சம் அந்த மாதிரிலாம் போகும்போது உ- உடல் அழகு இதெல்லாம் வந்து முக்கியத்துவம் தராதீங்கன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு வந்து அந்த செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து வேணும். அது தவறாக புரிஞ்சுக்கிட்டு சில பேர் தங்களை தாங்களே வந்து பராமரிச்சிக்க மாட்டாங்க, அழகாக வச்சுக்க மாட்டாங்க. உங்களை பார்த்தா உங்களுக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து வரணும். இதை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்கேன். நீங்கள் வீட்டில் இருந்தாலும் சரி, வெளியே போனாலும் சரி, எப்பொழுதுமே நீங்கள் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கோங்க, நல்லா நீட்டாக தலையை சீவிக்கோங்க. நான் எப்போதுமே நீங்கள் வந்து அழகாக இருங்க, உங்களுக்கு அழகாக இருங்க. மற்றவங்க என்ன நினப்பாங்க, மற்றவங்களுக்காக அழகாக இருக்கணும் அப்படிங்கிறது அந்த எண்ணம் வந்துச்சுன்னா நம்ம வீட்டை விட்டு வெளியே போகும்போது மட்டும்தான் அப்படி போவோம். நம்ம வீட்டில் இருக்கும்போது நம்ம வந்து அழகாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து வரும். தொடர்ந்து இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அடிக்கடி போய் கண்ணாடி பாருங்கள். உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பிடிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு உங்கள் மேலே ஒரு நம்பிக்கை வரும். இந்த திருமணத்துக்கு முன்னாடி எல்லாரும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அக்கறை வந்து செலுத்துவாங்க. உடல்நிலை மேலே அழகாக இருக்கணும், ஸ்கின் மேலே பளபளன்னு இருக்கணும், ஏதாவது க்ரீம் வாங்கி அப்ளை பண்ணுறது அது இதுன்னு, கருப்பு சிகப்பு ஒல்லியாக இருக்கும் குண்டாக இருக்கும் அது இதுன்னு எதையும் போட்டு குழப்பிக்காதீங்க. உங்களோட கலருக்கு எந்த ட்ரெஸ் போட்டால் மேட்சாக இருக்கும், உங்களோட உடல் வாகுக்கு எந்த ட்ரெஸ் போட்டால் நல்லாயிருக்கும், முக்கியமாக உங்களுக்கு எந்த மாதிரியான உடைகள் அணிந்தால் ஒரு செல்ஃப் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கும், அந்த மாதிரியான உடைகளை தேர்ந்தெடுத்து வந்து அணிஞ்சிக்கோங்க. முக்கியமாக என்றைக்கு ரொம்ப மன ரீதியாக வந்து சோர்ந்து போயிருக்கீங்களோ அன்னைக்கு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ட்ரெஸ் பண்ணுங்கள். இதை தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கேன் பல பதிவுகளில். இன்னும் டீட்டெயிலாக நான் வந்து இன்னொரு முறையும் இதை பற்றி வந்து ஒரு பதிவுலாம் வந்து போ போடுறேன். நான் எப்படி வந்து ஒரு சில நேரத்தில் ஒரு கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலையெல்லாம் கண்ட க கையாண்டேன் அப்படிங்கிற அந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்கிறேன். சும்மா சின்ன பிள்ளைத்தனமாக தான் இருக்கும். ஆனால் அது வந்து மிகப்பெரிய அளவில் வந்து நமக்கு வந்து கை கொடுக்கும். அதாவது இந்த சொசைட்டியில் நம்ம நம்ம காப்பாற்றிக்கணும்னா ஒரு சில விஷயங்கள் நம்ம செஞ்சு தான் ஆகணும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. அதனால் நம்ம வந்து செஞ்சால் தான் நாலு பேர் முன்னாடி நம்ம வந்து கான்ஃபிடெண்ட்டாக நிற்க முடியும். முதல்ல நமக்கு வந்து ஒரு செல்ஃப் கான்ஃபிடென்ட் வந்து வரும். உங்களுக்கு சரியாக புரியும்னு நினைக்கிறேன். இங்கே யாருமே இந்த குழந்தைங்க கிடையாது. ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு சில கஷ்டமான சூழ்நிலைகள்லையும் தனியாக இருக்கும்போதோ நம்மளை யார் பார்க்க போகிறா, இப்போ இதுக்கு இது ஒன்று தான் குறைச்சல், இப்போ நல்லா ட்ரெஸ் பண்ணி நம்ம என்ன தான் சாதிக்க போகிறோம், அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாகவும் ஒரு கான்ஃபிடென்ட்டோடையும் இருக்கும் பொழுது தான் நம்மளோட கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அதுவே பாதி நல்லதை கொண்டுட்டு வந்து சேர்க்க ஆரம்பிச்சிடும். அதனால் நல்லா வந்து புரிஞ்சுக்கோங்க. எப்பொழுதும் வந்து சந்தோஷமாக இருக்க முயற்சி பண்ணுங்கள். நிச்சயமாக நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க.
ஒன்றும் கிடையாது. இப்போ இதெல்லாம் பேசும்போது சாதாரணமான விஷயமா உங்களுக்கு வந்து தோணும். நீங்கள் பெரிய பெரிய ஏதாவது புக்ஸ்லாம் வாங்கி படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து அதிலலாம் வந்து பார்த்திங்கன்னா சுற்றி சுற்றி இதே தான் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு மோட்டிவேஷன் புக்காக இருக்கட்டும், வேறு ஏதாவது மோட்டிவேஷன் சம்மந்தமான இந்த ஈர்ப்பு விதி, அது இந்த மாதிரியெல்லாம் கூட சொல்லுவாங்க. சயின்டிஃபிக்கில் அதெல்லாம் உண்மை அப்படின்னு கூட வந்து சொல்லுவாங்க. நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம ஆன்மீகத்துலேருந்து எப்பயோ சொல்லிட்டாங்க. விவேகானந்தரில் ஆரம்பித்து, ஏன் அதுக்கு முன்னாடி நம்மளோட பகவத்கீதையில் இல்லாத விஷயமே கிடையாது. எல்லாமே இருக்குது. நம்மக்கிட்டேருந்து போனது தான் இன்றைக்கி உலகத்தில் வெவ்வேறு மொழிகளில் வெவ்வேறு விதங்களாக அது வந்து கன்வே ஆகிக்கிட்டு இருக்கு. நம்மக்கிட்ட இருந்து இதுதான் எல்லாமே வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. ஆன்மீகத்தில் இருக்க ஒருத்தன் வந்து உண்மையாகவே அவன் வந்து குழம்பி போய் நின்றுட்டு இருக்கான் இன்றைக்கி. என்ன காரணம்னா, ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்கிறாங்க. முதல்ல நீங்கள் தான், உங்களோட மனது தான் கோவில், நீங்கள் உங்களோட உடல் தான் கோவில், உங்களுக்குள்ளே தான் கடவுள் இருக்கார். இதை தான் ஒவ்வொருத்தவங்களும் இதை புரிஞ்சுக்கணும். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம எப்பொழுதும் நேர்மறை சிந்தனைகளோடு இருப்போம். எப்பேற்பட்ட கஷ்டத்துலேருந்து மீண்டு வர முடியுங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கும். யாரோட தயவும் நமக்கு தேவைப்படாது. எப்போதும் நம்ம வந்து துணிந்து செயல்படலாம். எல்லாமே நல்லதாக தான் நடக்கும். நம்பிக்கையோடய இருந்து இருப்பீங்க. இந்த நம்பிக்கையெல்லாம் எப்போ செதஞ்சு போணுச்சுன்னா, நம்மளோட பக்தி, நம்மளோட நம்பிக்கை எப்போ மூட நம்பிக்கையாக மாறுனுச்சோ, அதாவது நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் இருக்குது. அதனால் நம்ம சரியாக வந்து புரிஞ்சுக்கிட்டால் போதும். நம்மளோட முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்த ஒவ்வொரு விஷயத்துலையும் சயின்டிஃபிக்கலாக அவ்வளவு இருக்குது. கொஞ்சம் உட்காந்து ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து எடுத்து புது புரிஞ்சுக்கணும். ஆயிரம் பேர் நல்லது சொன்னாலும் கடைசியில் நம்மளோட மனசு சொல்கிறத தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் உங்களோட மனதோடு நீங்கள் வந்து பேசுங்க. உங்கள் மனதில் வந்து சிவன் இருக்கார், சாய் இருக்கார், பிரம்மா இருக்கார், விஷ்ணு இருக்கார். வெளியே கடவுளை தேடி போகாதீங்க. உங்கள் மனதோடு பேசுங்க. நிச்சயமாக நல்லது நடக்கும். முதல்ல உங்கள் மனது தூய்மையாக இருக்கட்டும். அதாவது நேர்மறை சிந்தனையோடு வந்து இருக்கட்டும். நெகட்டிவ் சிந்தனைக்கு இடம் கொடுக்காம பாசிட்டிவாக திங்க் பண்ணி உங்கள் மனதோடு நீங்கள் பேசுனீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கான பதில்கள், உங்களுக்கான தீர்வுகள் நிச்சயம் கிடைக்கும். யாரோட தெய்வம் உங்களுக்கு தேவைப்படாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும். எப்பொழுதும் போல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கைக்கு அப்பாற்பட்ட விஷயங்களை கடவுள்கிட்ட, உங்களோட சாய்கிட்ட ஒப்படைச்சிருங்க. அவர் பார்த்துக்குவார். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.